வணக்க நண்பர்களே, நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, pgtrb expected cut ஆஃபை கம்யூனிட்டிக்கு எல்லாத்துக்குமே சொல்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேறு என்னென்ன சிறப்பு ஒதுக்கீடுலாம் சொல்கிறோம். ஆனால் பெண்களுக்கு அவங்க இடஒதுக்கீட்டின்படி இந்த முறை pgtrb ஈஸியாக அவங்களுக்கு அந்த ஜாபுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி எவ்வளோ வினாக்கள் ஜென்ஸுக்கு இவங்களுக்கு எவ்வளோ வினாக்கள் வேறுபாடு இருக்கும், இதெல்லாம் தான் நம்ம இதில் ஷேர் பண்ண போகிறோம். நண்பர்களே, என்னை பொறுத்தளவு pgtrb பெண்களுக்கு இந்த முறை கண்டிப்பாக கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும். சரியா? அட்லீஸ்ட்டு ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் கொஷின்ஸ்னாச்சும் டிஃப்ரெண்ட் வந்து வரலாம் டிஃப்ரெண்ட் வந்து வரலாம். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு எஸ்சி கேட்டகரி எஸ்சி கேட்டகரி ஜென்ரலில் ஒரு தொண்ணூறு வருதுன்னா அப்படியே எஸ்சி கேட்டகரி உமன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்திங்கன்னா எண்பத்தைந்து எண்பத்தி நாலு இந்த லெவலில் இருக்கும். சரிங்களா? அதால் வந்து இந்த முறை இது வந்து எக்ஸாம்பிள் தான் நான் வந்து எஸ்சி கேட்டகரி சொன்னேன். அடுத்து ஜென்ரல் இருக்குது, பிசி இருக்குது, எம்பிசி இருக்குது, பிசிஎம் இருக்குது, எஸ்சிஏ இருக்குது, எஸ்டி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இதே மாதிரி தான் நம்ம கால்குலேட் பண்ணிக்க வேண்டியது தான். சரிங்களா? அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஐந்து கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக வேறுபாடு இருக்கும் ஜென்ரலுக்கும் இவங்களுக்கும் உமன்ஸுக்கும். ஏன்னா உமன்ஸுக்குன்னு தனியாக இடஒதுக்கீடு இருக்குது. அதை வந்து நிறைய எக்ஸாம்ஸில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த இடஒதுக்கீட்டின் படி நிறைய பேர் வாய்ப்பு மற்ற மற்ற டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸாமில் அவங்க போய் கொண்டு தான் இருக்கிறாங்க. எனவே இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு உண்மையாகவே ஜாக்பாட் அடிக்க போகுது இந்த pgtrb பெண்களுக்கு. அதால் வந்து ஓரளவுக்கு இந்த குவாலிஃபைடு மார்க்குக்கு மேலே வந்துட்டாங்கன்னா நிச்சயம் வந்து எதிர்பார்க்கலாம். குவாலிஃபைடுனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ்சிக்கு வந்து பார்த்தோன்னா அறுபத்தெட்டு மதிப்பெண்கள், எஸ்டிக்கு வந்து அறுபது மதிப்பெண்கள், பிசி எம்பிசிக்கு வந்து எழுபத்தைந்து மதிப்பெண்கள். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி குவாலிஃபைடுக்கு மேலே வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க லிஸ்ட்டில் வந்து பேர் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்கலாம். ஜென்ரலுக்கும் இவங்களுக்கும் நிச்சயம் மீண்டும் ஒரு முறை சொல்கிற பாருங்க, ஒரு மூணுலேருந்து ஐந்து கொஷின் வர வேறுபாடுகள் வரலாம் வேறுபாடுகள் வரலாம்.
ஜென்ரலுக்கும் இவங்களுக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த பதிவு மூலியமாக பெண்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து நம்ம போடுறது எல்லாமே pgtrb அப்டேட்டு தான். என்னென்ன ஃபியூச்சரில் வரப்போகுது, எப்போ ரிசல்ட்டு விட போகிறாங்க, அதே மாதிரி அவங்க கவர்மெண்ட்டு என்னென்ன அஃபிஷியலாக வந்து அறிவிக்குது, இது எல்லாத்தையும் தான் நம்ம சொல்கிறோம். எனவே நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சிங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.